எக்ஸ்போஸ் பண்றாரு. அல்லாவிடமிருந்து பேரொளி மிக்க சத்தியத்தை தெளிவாக எடுத்துரைக்கின்ற திருமறை உங்களிடம் வந்து விட்டது. அப்போ எல்லாம் என்ன சொல்றான், இனி வந்து சாக்கு போக்கு யாரும் சொல்ல முடியாது. வேதத்தை மாற்றிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, என்ன எங்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க, எங்கள்கிட்ட பிரிண்ட் இல்லை, நாங்கள் வெரிஃபை பண்ண சக்தி இல்லாதவர்களாக இருந்தோம், நாங்கள் ரசூல்லாவுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், ஆனால் உலகம் பூரா தேடினாலும் ஒரு சீரா புக்கு கூட எங்களுக்கு எங்கள் லாங்குவேஜில் கிடைக்கவே இல்லை. எப்படி ரசூல்லா எப்படி வாழ்ந்தாங்கங்கிற தகவலே இல்லைங்க. சீரியலாக கூட உமர் சீரீஸில் வந்துடுச்சு. ரசூல்லாவுடைய வாழ்க்கை என்னவாக இருந்துச்சு, அவங்களுடைய உழைப்பு எதுவாக இருந்துச்சு, எல்லாம் தெள்ள தெளிவாக எல்லாம் புரிய வச்சிட்டான். நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வரலாற்று ஆசிரியர்கள், மாற்று மத வரலாற்று ஆசிரியர்கள், வெள்ளைக்காரர்கள், ரசூல்லா வெறுப்பவர்கள் எல்லாம் வரலாற்றில் எழுதி வச்சிருக்காங்க, அதையாவது ரெஃபர் பண்ணுங்க. விக்கிபீடியாவில் போங்க, சாட் ஜிபிட்ட கேளுங்க, அது பேசுது. நான் கேட்குறேன், ரசூல்லா நபிமார்களுடைய போர்கள் அவர் பதவி வெறி படித்ததனால் செய்ததா?